வழங்கினார். ஆனால் ஜெய ஜெய சங்கர என்ற அந்த நூலுக்கு அளித்த ஸ்ரீமுகத்தில் அந்த நூலின் பெயரை பெரியவா ஜெய ஜெய சங்கர அரகர சங்கர என்று தவறுதலாக குறிப்பிட்டிருந்தார். ஸ்ரீமுகத்தில் நூலின் பெயர் தவறுதலாக இருக்கிறதே, என்ன செய்யலாம் என்று அண்ணா யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் ஓவியர் மணியம் வரைந்த அட்டைப்படம் வந்து சேர்கிறது. நூலின் முன் அட்டைக்கான படத்தில் ஜெய ஜெய சங்கர என்றும் பின் அட்டைக்கான படத்தில் ஹரஹர சங்கர என்றும் அவர் எழுதியிருந்தார். ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர ஆகிய இரண்டும் எப்போதும் சேர்த்தே சொல்லப்படுபவை. எனவே ஓவியரிடம் அட்டைப்படம் வரையச் சொல்லும்போது பின் அட்டையில் ஹரஹர சங்கர என்று தலைப்பு போடுமாறு அண்ணா சொல்லியிருந்தார். ஆனால் அது அவருக்கே நினைவில்லை. ஆக மொத்தம் பெரியவா ஸ்ரீமுகத்தில் இருந்த பெயரும் புத்தக அட்டையில் இருந்த பெயரும் ஒன்றாகவே இருந்தன. ஜெய ஜெய சங்கர தொடர் கல்கியில் வெளியான காலத்தில் தமிழ்நாட்டில் அதற்கு மிகுந்த வரவேற்பு கிடைத்தது. ஜெய ஜெய சங்கர அண்ணாவை புகழ்பெற்ற எழுத்தாளர் ஆக்கிவிட்டது. அதன் விளைவாக சுவாமி விவேகானந்தர் சரிதம் எழுதுமாறு அவரை ராமகிருஷ்ண மடத்தினர் கேட்டுக்கொண்டார்கள். அவரும் எழுதினார். தமிழகத்தின் திரைத்துறையில் சிவாஜி கணேசன் மிகவும் பிரபலமாக இருந்த நாட்களவை. அப்போது சிவாஜியின் நடிப்பை நன்கு வெளிப்படுத்தும் விதமாக ஒரு புராண கதை எடுக்க வேண்டும் என்று சிலர் முயற்சி செய்தார்களாம். அவர்களது முதல் சாய்ஸ்.